நைட்டுக்கு கொழுக்கட்டை செய்கிறேன்னு சொன்னா போதும், ஏன்னா எனக்கு பசிக்கவே இல்லை, 2 மட்டும் போதும்னு சொல்கிற ஆள். அம்மா கிட்ட ரெசிபி கேட்டு இன்னைக்கு செய்யறக்கு ஆரம்பிச்சிட்டேன். 2 டம்ளர் இட்லி அரிசியை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இது டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, சீரகம்னு போட்டு அது பொரிஞ்சோடனையும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். அது வணங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவை உள்ள ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேணாம் மாவை. ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கலருக்கு ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கலர்னா அவ்வளோதான் முடிஞ்சு. அது கொஞ்சம் சூடாக இருக்கிற போதே நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து எங்கள் அம்மா பிடிப்பாங்க, இந்த குட்டியாக எங்கள் அத்தை பிடிப்பாங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் நல்லாவே வெந்துடும். நார்மலாக அரிசி மாவில் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் கூட பீட்ரூட் சட்னி மத்தியானம் அரைச்சது இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டேன்.